அம்மா கிட்ட உன்னை போட்டு கொடுக்குறேன் அப்போதான் தான் தெரியும் இந்த அம்மா தான் யாருன்னு இல்லை அரிய என்னால் வர முடியாது ஏற்கனவே ரெண்டு அரியர் வச்சுன்னுக்குறேன் எங்க அப்பா வேறு காய்ச்சி மூச்சுன்னு காத்துறாரு அதனால் நாளைக்கு சினிமா போவோமா ஆ huh?

கேக்குறேன் எனக்கு அரிஸ் நம்ம வெளியில எங்கயாவது போலாமா ஏதோ பீச் போலாமே சினிமாலாம் வேணாம் அங்க ஓவரா சவுண்ட்ல எனக்கு தலைவலி வந்துரும் அதனால நம்ம வெளியில வேற போலாமா கடவுளே அடுத்து அடுத்து பாப்போம் ஓகே चलो அப்படிதான் போலாம் சரி

சொல்லிட்டு அதனால திருப்பி திருப்பி அவங்கட்ட கேட்டே இருமா ஐயோ ஏ வேற அம்மாவ கூட்டிட்டு வந்து பாத்ரூம் கதவு முன்னாடி நின்னா நான் எப்படி போவே நான் ஐயோ டைம் வேற ஆயிச்சே ரோசி வேற வந்துருவாளே அம்மா அவ பேச்சல கேட்காதம்மா என்னடா இது நீ கூட நீ அம்மானா கூப்பிடுற எனக்கு தெரிஞ்சி விகரம் தெரிஞ்சது நீ கவி கவின்னன்றா கூட்டு உயிரை வாங்குவ தாயே நீ எனக்கு தாய் நீ எனக்கு கடவுள் நீதான் என் உயிர் ஹரிசு கம்முனி டிரைப்பர்லாம் சொல்லாத என்ன சரி சீக்கிரம் குளிச்சுட்டு காலேஜுக்கு ரெடியாயிட்டு கிளம்பு நானு சின்ன பொண்ணு வீட்டு வரைக்கும் நான் போயிட்டு வரீஷ ஒழுங்காக எழுந்துருச்சு குளிச்சுட்டு காலேஜுக்கு போய் ரெடி ஆகிணுன்னு போகிற வழியே பார் சோடாவுக்கு இருக்குது கோழி அரிசுக்கு வேணும் வார வாரம் பூஜை Oke, okay, bye. Oke, okay, training.